நாம் புதிய சவாலில் ஈடுபட்டோம். நான் முதலில் உள்ளேன். என் பாதுகாப்பு பெட்டியில் என்ன இருக்கிறது என்று ஆச்சரியமாக இருக்கிறேன். வாவ், எனக்கு சுவையான நூடுல்ஸ் கிடைச்சது. எனக்கு மிகவும் பசிக்கிறது. மணத்தின் காரணமாக என் வாய் நீர்க்கிறது. வாவ், அருமை. ம், நீங்க அதை நோக்கிறேன். ருசியா இருக்குது சகையாதாரர்களே.
சரியா இருந்தது. ஆமாம், ஆமாம்.
அப்புறம்
ஆமா.
என்ன இந்த நூடுல்ஸ் ரொம்ப
நேரம் கொடு.
கொடிய அமேசிங்.
இத பற்றி மட்டும்.
மற்றும் குளிர்ச்சியாகவும் செய்ய குச்சியில் அமுக்க நான் விரும்புகிறேன்.
அற்புதம். நான் மிகவும்
அடடா, இப்போது உங்கள் வந்திருக்கு நண்பர்களே.
மணி, நான் இல்லை. நான் சூசி மாதிரியே அதிர்ஷ்டசாலி இருந்தால் நன்றாக இருக்கும். ஓ அல்ல, இது டபாஸ்கோ, உலகில் மிக சுவையான சாஸ்.
அது அற்புதமாக இருக்கிறது. ஆஹோ அன்பே, நான் யார்? உங்களை நாங்கள் நம்புகிறோம்.
அன்றி பெண்களே, எனக்கு உங்களின் சர் உங்களை பால் கவலைப்பட்டுக் கொள்ளுங்கள். ஆனால் என் நாக்கு அது எரிந்து விடும் போலது.
எக்கு நீர் தண்ணீர் கொடுக்கவும்.
எதையாவது உடனடியாக கொடுங்கள். ஒரு நிம் நிமிஷத்திற்குள் நான் நாக்கில்லாதவனாவேன்.
நீர் தண்ணீர். சூசி உதவின.
உதவுங்கள்.
ஹோனாக் ஃபார்ம் என் காசுமல்ல பஸ் நடி பேஸ் வர்த்தமானத்தை திறக்கல.
வாவ், அது என்ன?
அது வசீகரமான மாற்ற மந்திரம்.
அது ஒரு அந்த பந்து இங்கே இருக்கிறது.
அது எப்படி வேலை செய்கிறது என நினைக்கிறேன். ஆ, என் கை உறைந்து போயிற்று. அது பனியாக மாறியுள்ளது. வாங்க. அசட்டை.
என்ன உங்களா? அவள் உறைந்து போயிருக்கிறாள். ஏமா, எழுந்திரு. இது கொடூரம். ஆனால் கவலைப்படாதீர்கள்.
எனக்கு தெரியவில்லை.
நான் மால்கமால் எனது தீ சாஸ் பயன்படுத்த நேரம்.
என்ன? நான்
அது எரிகிறது. எனக்கு இது பொறுத்து கொள்ள முடியாது. ஓ, பயப்படாதீர்கள் பெண்களே, நான் உங்களையெல்லாம் காப்பாற்றுவேன். ஹூரே, நான் உயிரோடு இருக்கிறேன்.
நன்றி மைக். Who.
ஓ, இந்த தண்ணீர் உன் தீயை அணைக்கும். ஓ வா,
அந்த வழியில் செல்வது மிகவும் எளிது. நன்றி சூசி. இருள் இருந்தால் உங்களுக்கு பிரச்சனையா?
போங்கள் மைக்.
சரி, நான் வா.
வெங்காயங்களா? ஹூ, சூடு. ஒரு கொசுறு. மைக் மீண்டும் அதிர்ஷ்டம் இல்லாமல் இருந்தார்.
யாராச்சும் மாற்றிக்கொள்ள விரும்புகிறீர்களா? ம், ஜெக், நான் ஒரு இனிப்பு சாறு உள்ள ஆப்பிளில் கடிக்கிறேன் என்று நாடகமாக செய்கிறேன். பாவம், இது உதவுவதில்லை.
ஹா, அதுதான் ஒரு நகைச்சுவை. வாங்க அழகே.
உன் அழகு கண்டு சஜிக்கே, இது மிகவும் அருவருப்பாக இருக்கிறது. இந்த வெங்காயம் ஒருபோதும் முடிவதில்லை என்கிறதோ? இது ஏற்கனவே என் தொண்டையை எரிக்கிறது. என்ன அர்த்தமற்றதுதான். உன் கண்ணீர் வெங்காயத்தால் தானா ஆனிமன் தொடர்ந்து வருகிற உணர்ச்சி இதமாலா என்பது எனக்கு தெரியாது. ஓ,
ரைஸ் துண்டுகள்
முடிந்துவிட்டது.
ஓ மைக், நீ நடுங்க வைப்பவன். இன்னும் ஒரு வினாடி இருந்தால் நான் மூச்சு திணறி போவேன். மன்னித்து விடு.
இது பயங்கரமாக யுவை.
ஆனால் உன் வாயை ஒட்டு மட்டுமே மூட வேண்டும். வேறொரு வழியே இல்லை.
மன்னிக்கவும் பெண்களே, அது எனக்கு பொருந்தவில்லை.
என் செருகு பெட்டியில் என்ன இருக்கிறது என நினைக்கிறேன். ஓ, இது ஒரு அழகான கேக். இதை குறைச்சு பாருங்கள். இது மிகவும் சுவையானது. நீங்கள் அதிர்ஷ்டசாலி. என்ன? எங்களை உணவளிக்கவும் தயவு செய்து. ஹா, இன்னொன்று இங்கு. கனவு. இந்த அழகான வானகவிழ் கேக்கை நான் தனியாக சமாளிக்க முடியும். இதை பாருங்கள். இது என் வாயை ஜலிக்க வைக்கிறது. எனக்கு யூனிகாரன்கள் வெறுப்பு ஏற்படுத்துகிறது. இது நான் வாழ்க்கையில் சுவைத்த மிகச் சுவையான கேக். ஓ, மிகவும் நன்று.
வேண்டும்.
இல்ல ஏமா, என்ன பிரச்சனை?
இதோ நம்ம பாப்பான். மேஜிக் போவன் அவளை தூக்கத்தில் ஆழ்த்தியது போல இருக்கிறது. ஏமா எழுந்துரு, என்ன செய்யலாம்? ஓ சரி, என்ன செய்கிறேன்னு எனக்கு தெரியும். அதை அவளை எழிய செய்யும்.
வா ஏமா. ஆம், நான் அதை பயன்படுத்தப் போகிறேன்.
நேராக
இந்த மோசமான நாற்றம் என்ன? மீண்டும் நீயா? மைக், என்ன நடந்தது?
வரம்பு கொள்ளுங்க மெலும்பு.
மேஜிக்கல் பீப். ஓ, அது தெளிவாக இருக்கிறது. என்னை எழுப்பியதற்கு நன்றி.
ஓ பாரு, அவள் இன்னும் கேக் சாப்பிடுகிறாள். ஆனால் அதை எங்களுக்கு தரமாட்டாள். சூப்பர். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று நினைக்கிறீர்களா? ஆம், என்னிடம் ஒரு ரோஜா உள்ளது. இதை மாயத்தூளால் தூவி உச்சிக்கு தானமாக கொடுக்கலாம்.
அது அருமை. சைஃபு,
அம்மாடி, ஹே சூசி, அதை பாரு.
என்னுக்காக? ஓ, நன்றி மேக். நீங்கள் மிகவும் இனிமையாக இருக்கிறீர்கள். எவ்வளவு நறுமணமாக வாசிக்கிறது. ஓ, ஆனால் நான் எவ்வளவு தூக்கமாக இருக்கிறேன்.
ஹூரே, இப்போது இது குழு குழு இருக்கும்.
கேக் நமக்கே பெண்.
எவ்வளவு சரியாக இருக்கிறார்.
நிறுத்த முடியவில்லை.
நான்
ஆச்சு, சரி வாருங்கள்.
நான் முதலில் போகலாமா? ஹூரே, நன்றி. ஓனேயா, எனக்கு ஒரு புளிக்கும் எலுமிச்சை கிடைச்சது. அதை போய்விடவே விரும்பவில்லை.
பரவாயில்ல, இது மோசமா இருக்குது. நான் முயற்சி பண்றேன். ஐயோ, அது புளிக்குது.
எனக்கு என் கண்கள் கிடைத்து விட்டன.
இனி நான் அதை சாப்பிட மாட்டேன். அதை பற்றி கேட்கவும் வேண்டாம். இப்போது நீ மைக், வாங்க.
ஓ, எங்களை விருந்து வைக்கிறியா?
ஃபுல்சிகிரல்ஸ் அந்த இன்னும் ஸ்வீட் சிக்கல, பட் இதுக்கு யோசிச்சு விட்டீங்க. ஆ, இது ரொம்ப ருசியா உள்ளது. இதோ இனிப்பு மார்மலேடுகள் கூட இருக்கின்றன.
ஓ, சிக்கனம் நிறைந்தவனே. சரி, அப்போ என் பாதுகாப்பு பெட்டியை திறக்கிறேன்.
எனக்கு ஒரு பதக்கம் கிடைத்தது. அது அருமை. இதை நான் என்ன செய்ய வேண்டும்?
ஓ, ஆமாம். ம், ஓ, ஜோற்றிகள் கவுண்டர்களை சண்டை இருக்கிறார்கள். நீ இதில் உள்ள பொத்தானை அழுத்தினால் என்ன ஆகும் என ஆசைவடைந்து காத்திருக்கிறோம். அது விசித்திரமாக உள்ளது. எனக்கு எதுவும் உணரவில்லை. நான் என்ன செய்யறேன்?
நீங்கள் என்ன செய்
ஓ, இது உணவு நேரம். நான் விரும்பியதையெல்லாம் செய்யலாம். வா, இந்த சுவையான காக்டெயில். என் கடவுள், எனக்கு இது நிறைய பிடிக்கிறது. இதோ மார்மலேட். நான் காக்டெயிலை முடித்து விட்டேன். இப்போது நான் ஜெல்லியை சாப்பிடலாம்.
ருசிகரமாக.
பாருங்கள், பிள்ளைகளே, சுவையாக இருக்கின்றீர்கள்.
ஸ்கிட்டில்ஸ் ஸ்கிட்டில்ஸ்
வாவ், இது ரம்யமானது. இப்போது எம்மாவின் புதிய வசந்தங்களை பார்ப்போம். ஹேய் தோழி, உனது வாயில் கொஞ்சம் எலுமிச்சை ஜூஸும் இரும்பும் எப்படி? ஆஸ்டின், போய் ஏதாவது வாங்கு. இதற்கு பாதுகாப்பாக இருக்க முடியும். முதலில் மைக்கை சிறிது பேணப் போகிறேன். ஆ, இதை ரொம்ப நாளாக செய்ய ஆசைப்பட்டேன். ஆனால் அவன் எதிர்த்து வந்தான். இப்போது இனி ஈசியை மறுக்க மாட்டான். இதை பாருங்கள், இது நகைச்சுவையாக உள்ளது. நேரத்தை தொடங்கு.
ஏ, காஃபி எங்கே? அது எங்கே போய் சென்றது? என்ன, நான் எலுமிச்சம் பழம் சாப்பிடல.
நீ ஏன் அச்சமாயிருக்கிறாய்?
அது மிகவும் நகைச்சுவையானது. நீங்க முட்டாள்களால்.
நான் உங்களுக்கு எப்படி உதவ முடியும்?
அப்படியா? என்ன ஒரு அழகு அங்கே!
ஓ, இன்னைக்கு என்ன அருமையான நாள். நான் ரொம்ப அழகாவும் தனியாவும் இருக்கிறேன். Hello boys.
நீங்க அரியதானது. எனக்கு இனி எந்த வழியும் இல்லை. நான் இளமையாகவும் புதியவராகவும் இருக்கிறேன். குறிப்பா அந்த மாதிரியான ஒரு அரைக்காரனுக்காக.
ஆண்கள் அமைதியாக இருங்கள். நான் ஒரு நண்பரின் வீட்டுக்கு போக வேண்டும். யாராவது அவர் எங்கு இருக்கிறார் என்று சொல்ல முடியுமா? ஓ, அவர் விழுந்து விட்டாரு. சரி, அவரை நான் நேரடியாக தேடிக்கொள்கிறேன்.
வணக்கம் டான், உங்களுக்கு ஏதாவது காண்பிக்க வேண்டுமா?
உனக்கு அது எப்படி இருக்கிறது? ஆம் ஆம், இதைதான் நீ விரும்பும் எலி மற்றும் பலூன்கள். உனக்கு அது பிடிக்கும் என்று நம்புகிறேன். இது உன்னை விரைவில் குணமடைய உதவும். என்ன? ஓ, மனசாட்சியே. மிகவும் ரசிக்கத்தக்க விஷயத்தில் நான் பள்ளத்துடைத்து போனேன். நான் போனில் பாடிக்கொண்டே இருப்பேன். ஏற்பாட்டிடத்தில் இன்று எவ்வளவு அருமையான நாள். நிறுத்து. அந்த மிருகத்துடன் எங்கே போகிறாய்? இது மருத்துவமனை. பெண்ணே, இங்கே மிருகங்கள் அனுமதிக்கப்பட மாட்டா. ராபிட்டை எனக்கு கொடுக்க வேண்டும். அப்படியே நீ ஒரு ஆண்டுக்கு காத்திரு. உன் பிரச்சனையை பற்றி என்ன?
என்ன, விலங்குகளை அனுமதிக்க முடியாதா? நான் என்ன செய்ய வேண்டும்?
என் விசுவாசமான ஸ்டீவியுடன் செய்.
நாய். எனது கையை பற்றி என்ன?
அது ரொம்ப ஃப்ரீக்கியாதா? பல இல்லை. It's freak out. Bye. I service went to right. ஆஹா, அந்த எண்ணம். நான் கண் பார்வையற்றவனாக நடிக்கக்கூடும். அப்பொழுது என் உயிர் தோழன் நாய் ஸ்டீவி கட்டாயம் ஒரு வழிகாட்டி நாயைப் போலவே காணாமல் போகும்.
ஒரே பார்க்க வேண்டும். ஓ, எனக்கு தெரியும். ஹலோ.
என்ன? என்னை ஏன் நிறுத்துகிறாய்? ஒரு குரோதனை தாக்க முடிவு செய்தாயா? ஓ ஹா, நீ குரோதை, நீ போகலாம். சரி, அது அவ்வளவு அசிங்கமாக இருந்தது. ஓ, என் பந்து. ஓ ஸ்டீவி, இல்லை, கெட்ட பையா. அது சரி ஸ்டீவி, நீ எனக்கு கிடைக்கப் போகிறாய் இப்போது. நான் உன்னை பிடிக்க ஓடுகிறேன் என் நண்பா. ஒரு மாதம் இனிப்பு விதைகள் இல்லாமல் என்னிடமிருந்து நீ எங்கே ஓடுகிறாய்? இதை நீக்க முடியுமா? நானே உன்னை பிடிக்கப் போகிறேன். நான்கு கால்களுடைய நாய், வா, நிறுத்து. நீ குருட்டு இல்லை என்றால் என்ன? என் மருத்துவமனைக்கு உன் நாயுடன் வெளியே பெறு. கொஞ்சம் சுத்தம் செய்ய வேண்டும். ஓ, நன்றாக. உங்களுக்கு குழந்தை இருக்கிறதா?
மாலை வணக்கம்.
எவ்வளவு அழகாக இருக்கிறது. என் பக்கம் குழந்தைக்கான எடுத்து வீசும் ஒரு கிளை இருக்கிறது. அவளை பார்க்கட்டுமா? ஓ, ஒரு நிமிடம், அவள் தூங்குகிறாள். ஓ இல்ல, நன்றாக இருக்கிறதே. அங்கு எனக்கு ஒரு நாய் இருக்கிறது. மன்னிக்கவும், எனக்கு பொறுப்புகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். நான் தனியாக இருப்பதை பற்றி கவலை குறையடைகிறேன். என் ராஜகுமாரியுடன் நடப்பது உண்மையில் முடியாததா? புரிந்து கொண்டேன். சரி, இனி நீங்கள் எங்களை பார்க்க போவதில்லை.
ஆனால் நான் பொம்மையை வைத்துக் கொள்வேன்.
உங்களை எங்கே அனுப்பினார்கள்? ஒரு நிமிடம். ஆனால் அது ஒரு கிண்ணி பன்றிதானா? நிறுத்துங்கள். மன்னிக்கவும், நீங்கள் மிருகங்களை எங்களிடம் கொண்டு வர முடியாது. அதனால் அதை இங்கே திருப்பித் தருங்கள். ஆனால் நான் விதிகளை உருவாக்கவில்லை. நீங்கள் மருத்துவரால் பரிசோதிக்கப்படும் போது அது உங்களிடம் திரும்பி வரும். விலங்குகளை ஏன் அனுமதிக்கவில்லை? நான் உடனடி எதையாவது செய்ய வேண்டும். என் அழகான கொசுக்களை இன்றி நான் போக முடியாது. ஓ, இந்த மனிதன் சாதாரணமாக அவ்வளவு கடித்திருந்தான். நன்றாக. அவன் எனக்கு ஒரு யோசனை கொடுத்தான். நான் எனது முடியில் ஒரு கட்டுப்பட்டையை கட்டி அதில் ஒரு கண்ணாடி கொசுக்களை வைக்கலாம். செவிலியர் என்னை அனுப்பிவிடுவார். ஏனெனில் எனக்கு ஒரு பெரிய பாணி இருக்கிறது.
சரி, நல்ல பிற்பகல். உங்களை என்ன தொந்தரவு செய்கிறது?
வாவ், உங்களின் டூன்களில் பெரிய குவியல்களைத்தான் நான் பார்த்திருக்கேன். ரென்சினியம், உள்ளே வாருங்கள். நீங்கள் எப்படி அதை செய்தீர்கள்? ஓ, என் தலை வலிக்கிறது. ஹாய் பாட்டி, இது ஒரு குமிழா என நீ நினைக்கிறாயா? நீ அதை நம்பினாயா? உண்மையில் எவ்வளவு குளிர்ந்தது. அவை என் செல்லப்பிராணிகள், கரப்பான் பூச்சிகள். அவை மிகவும் அழகாக உள்ளன. நான் அவற்றை பிரிந்து வாழ முடியாது. அவை என்னை குணப்படுத்த உதவி செய்கின்றன. பாட்டி, நீங்கள் எங்கு போகிறீர்கள்? போகவில்லை. அவை தீங்கு விளைவிக்காவற்றே. வணக்கம் செவிலியர். நான் கட்டுப்பண்ணத்திற்காக வந்தேன் மற்றும் என் நண்பரை கொண்டு வந்தேன். உங்கள் செல்லப்பிராணிகளை கொண்டு வர முடியாது என்பதுண்டா? என்ன ஒரு கனவு பாடு. இதை நான் தெரிந்திருந்தால் எந்த விதத்திலும் உங்கள் மருத்துவமனைக்கு வரமாட்டேன். இது கொடூரம். என்ன, செவ்வாய் பைத்தியமாக இருக்க மாட்டானா? ஆனால் என் மீன்கள் என்ன? நாம் ஏதாவது செய்ய வேண்டும். ஓ சரி, எனக்கு ஒரு அற்புதமான யோசனை உண்டு. நான் மீன்களை அக்வேரியத்திலிருந்து ட்ரிப்பாட்டிலுக்கு ஊற்றுகிறேன். அப்பொழுது நர்ஸ் மேஜையை கடந்தவர்கள்தான் அதை தாங்க முடியும். அதை நான் ஐவி போட்டுள்ளேன் போல காட்டுவோம். உருவாக்க.
என்ற முறையை பார்க்க வேண்டும். சென்று விடலாம்.
ஓ ஹலோ, I was சுகவீனா இருக்கேன்.
இது எப்படி இருக்க முடியும்? என்ன ஒரு பயங்கரம்! நீங்கள் சீக்கிரம் வார்டுக்கு செல்ல வேண்டும். வணக்கம் தாத்தா, நான் உங்கள் புதிய அறை நண்பன். மேலும் எனது மீன்களை கொண்டு வந்து விட்டேன். எனவே உங்களை மிகவும் பழக்கமான இடத்திற்கு மாற்றுகிறேன். ஆ, இந்த இருமல் என்னை மிகவும் தொந்தரவு செய்கிறது. நான் கொஞ்சம் தண்ணீர் குடிக்க வேண்டும். ஏய், இந்த தண்ணீருக்கு என்னாச்சு? சுவையானது. நான் உண்மையாகவே அதை குடிக்கப் போகிறேனா? ஓ இல்லை, என்ன ஒரே பயங்கரம். இது உங்களுடையதா? நீங்க இங்க ஜானவரங்கள் கொண்டு வர முடியாது. எவ்வளவு கசப்பு. ஐ தோழி, இதை என்னால் அனுமதி செய்ய முடியாது. நீ இதை பொழுதுபோக்கிற்கே வைத்திருக்கிறாய். மொத்தம் என்னை எங்கிருந்தாலும் எடுத்து செல்லவா? இப்போ நாங்கள் இருப்பிடம், நாங்கள் தான் மனிதர்கள் அல்லவா? ஒரு மறுபடியும் என்னை ஒன்றை கண்டுபிடிக்க வேண்டும். என் செம்பலிமியாவை எடுத்து வராமல் முடியாது. ஓ, அந்த யோசனை. நீ நிச்சயம் புத்திசாலியா இல்லை. அப்போது நமக்கு என் அறைக்கு வெண்டிலேஷன் மூலம் கவனியாய் போவோம். ஏ, வணக்கம். எனக்கு விலங்குகள் இல்லை. உண்மையில் கார் பற்றி என்ன? நீ என்ன செய்றாய்? அட டூ, உன் கைப்பைகள் என்ன? சீஸ். ஏன் நீ சீஸ் தேவைப்படுகிறாய்? துளைகள் உள்ள சீஸ். அதை சாப்பிடுவது விசித்திரமாக இருக்கின்றது. சரி, செல்ல மிருகங்கள் இல்லை, நீ செல்லலாம். கியூட். வணக்கம், நான் உங்க புதிய அறை தோழர். சிறிது அமைதியாக இருங்கள். நான் ஒரு நண்பரை சந்திக்க வேண்டும். நீயா? இங்கே உனக்கு சிஸ்டு காத்திருக்கிறது. என்னும் சிஸ்டுக்கு போய் வா. நீர் மிகவும் புத்திசாலி. நீர் தனியாக நடக்கவும் எனது அறைக்குள் ஓடவும் முடிந்தது. சிறந்தது. ஓ, முறை முடிவடைவதா? நிறுத்து. நமக்கு பிறவிகள் கூட இல்லாமல் முடியாது. ஆனால் இந்த எலிகள் தற்காலிக செல்வந்தராகவே இருக்கும். நாங்கள் விட்டுக் கொடுப்போமா அல்லது மருத்துவமனை விட்டு வெளியேறுமா? என்ன, நீங்க அதை விலங்குகளோடு செய்ய முடியாதா? என்ன ஒரு துன்பம். நான் ஒரு விடையை கண்டுபிடிக்க வேண்டும். என் லிசி எனது நண்பனாக வேண்டும். ஆஹா, எனக்கு உள்ளூர் சமையல்காரர் உதவிக்கரம் நீட்டுவார். அல்லது சரியாக சொல்ல வேண்டும் என்றால் அவரது இட்லி தட்டு நிச்சயம் உதவும். எனவே நீங்க செய்ய வேண்டியது எல்லாமே அமைதியாக அங்கிருப்பதை பரிகரிக்கவும் உணவு கடடி எடுத்துக்கொள்ளவும். நான் நத்தையை இங்கே மறைத்து சோறால் எல்லாவற்றையும் மூடியிட்டு நீங்களாம்.
ஆண்குரியவரே, நீங்க தான். இன்னைக்கு எங்களுக்கு என்ன உணவு?
அது என்ன? ஆஹா, கஞ்சி. என்ன ஒரு அருவருப்பு. நான் சில இனிப்பு உண்பேன். நோயாளிகளை கொண்டு வாருங்கள். நான் காத்திருந்தேன். ஏன் நம்மால் ஊத்தாப்பம் சாப்பிட முடியாது? உங்களுக்கு அருமையான கிரகாரங்கள் தரப்போகிறேன். நீங்கள் விரைவாக நலம் பெறுவீர்கள். மிக சிறந்த மருந்து இது. என்னுடைய லிஸ்டி. நான் உன்னை மிகவும் மிஸ்ஸாட்டு செய்கிறேன். அது திரவாத சூடாக இருக்கிறது. நிறுத்து. நீ எங்கு போகிறாய்? ஒரு ஆமை. மருத்துவமனையில் ஆமைகள் இல்லை. அது புதிது. சரி, உன் ஆமை இங்கே உன்னை காத்திருக்கும்.
இப்ப
என்ன, விலங்குகள் அனுமதி இல்லை? ஆனால் என் பாஸ்கல் என் இல்லாமல் ஒரு நிமிஷம் தான் வாழ முடியும். நாங்கள் பிரிக்க முடியாதவர்கள். நாம் ஏதாவது யோசிக்க வேண்டும். ஓ சரி, அவனை அணிகலன்களுக்கு கீழே மறைக்கலாம். பாஸ்கல், என் தலையில் அமைதியாக இருக்கும்படி பாரு. சரி பையன், ஒரு தொப்பி, டை மற்றும் ஸ்கார்ஃப் கொண்டு உன்னை மூடுவோம். ஆ, இப்படியா? மிக நல்லது. இப்போது நான் அவரை எடுத்துச் செல்ல முயற்சி செய்ய முடியும். நான் காய்ச்சலால் பாதிக்கப்பட்டது போல பாசாங்கு செய்வோம். மிகவும் குளிராக இருக்கிறது. வெப்பநிலை முப்பத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது. ஓ வணக்கம் மிஸ்டர் நர்ஸ்.
திபெனியின்.
எனக்கு அவசரமாக டாக்டரின் உதவி தேவை. இப்போ தெளிய உள்வாங்க. உண்மையில் எவரும் உங்களுடன் இல்லை. ஆனால் இன்று பல்வேறு பேர் உட்புக முயன்றனர். ஓ, ஒரு நிமிஷம் நெல், உங்க தலைவில ஒரு பச்சிளம் பொறி இருக்குதா? போங்க. ஹோம், எல்லோரும் என் வேலையில் இதை புகுத்துகிறார்களே, ஏன்? நீங்க ஒரு யானையையும் கொண்டு வர போறீங்களா?